ஐடியா இப்போ என்ன பண்ற பாரு. போலீஸுக்கு போன் பண்ண போறிய? சும்மா இருந்தா போ.
ஹாய், ஹலோ, வாங்க, வணக்கம். லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. லைவ் ஆரம்பிச்சு ரொம்ப நேரம் ஆகுது. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. லைவ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மெசேஜை போடுங்க. என்னங்க ஒருத்தருமே லைவ் வரவே இல்லை, இருக்கீங்களா இல்லையா? ஹாய், ஹலோ, வாங்க, வணக்கம். யாரது லைவ்ல இருக்கிறது? கமெண்ட் பண்ணுங்க. வாங்க உறவுகளே, வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
ஏழு பேர் லைவ்ல இருக்கீங்க. Welcome to my live. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. யாரெல்லாம் கோயிலுக்கு போனீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா காலையில? நான் காலையில என்ன சாப்பிட்டேன்னு பார்த்தீங்கன்னா ரசம் சாதம் சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் நாள் ஒரு மெசேஜை போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏழு பேர் லைவ்ல இருக்கீங்க. மெசேஜ் போட்டால் தானே இருக்கீங்களா இல்லையான்றது தெரியும். வாங்க, வணக்கம். Welcome to my live. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? மதிய லஞ்ச் லஞ்சு சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? நான் இன்னும் சாப்பிடல. ஹாய் பாப்பா. தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்களே. லைவ் பார்த்துட்டு இருக்கவங்க தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு இங்கிலீஷ்லாம் படிக்க வராது, ஒரு அளவுக்கு தான் தெரியும். ஓகேவா? ஹாய் ஹலோ உறவுகளே, என்னங்க பண்றீங்க? ம் பார்த்தா மட்டும் பத்தாது, கமெண்ட் பண்ணணும், லைக் பண்ணணும். அதுக்கேற்ற மாதிரி டவர் வேற கிடைக்க முடியுது. ம். ஹாய், ஹலோ, வாங்க, வணக்கம். எட்டு பேர் லைவ்ல இருக்கீங்க. நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ரொம்ப நாள் ஆச்சா நான் லைவ் வந்தா? கூட மேல கூட வச்சு கூடலூர் போறவங்க. கூடலூர்லாம் போகலங்க, நான் கரூர்ல தான் இருக்கேன். கூடலூர் எங்க இருக்கு எனக்கு கூட தெரியாது எனக்கெல்லாம். சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? ஆமாங்க, நீங்க தான். நான் தாங்க. என்னதான் சொல்றீங்கன்னு தெரியுது. நான் எங்க போனேன்? இங்க தான் இருக்கேன், எங்கேயுமே போகல. நான் லைவ் வந்துட்டு தானே இருக்கேன். ம். Thank you. ஒரு லைக் வந்திருக்கு, ரொம்ப நன்றி. லைவ் பார்த்துட்டு இருக்கவங்க ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வரலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஹாய் ஹாய், வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பத்து பேர் லைவ்ல இருக்கீங்க. வாங்க உறவுகளே, வணக்கம். Welcome to my live. எல்லாரும் என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? எந்த ஊர்ல இருந்து லைவ் பாக்குறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நான் தான் டிரைவிங். ஓ, அப்படி சொல்லணும். நீங்க டிரைவிங் லைவ் வரலன்னு சொல்லக்கூடாது, புரிஞ்சுதா? ஐயோ, இப்பதான் கஷ்டப்பட்டு சொருவினேன், அதுங்களும் உருவிட்டு வந்துச்சு. நான் லைவ் வந்துட்டு நேத்து வரல, முந்தா நேத்து வந்தேன். கண் நிஜமாவே நேத்து வரல. நேத்து போட முடியல, அதனால வரல. நேத்தும் போட்டேன், நேத்து ஒரு மணி நேரம் போட்டேன்.
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? எங்கள் வீட்டில் ரசமும் ரசம் சாதம், அப்புறம் கேரட் பீன்ஸ் பொரியல். உங்கள் வீட்டில்? மதிய வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவ் வந்ததற்கு நன்றி. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. எந்த ஊர்லேருந்து லைவ் பார்க்குறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. என்னோட சேனல் இருக்க வீடியோலாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்றது என்னோட ஷார்ட்ஸ் வீடியோ கீழே கமெண்ட் சொல்லுங்க. அம்மு மதிய வணக்கம். அம்மு என்ன பண்றீங்க? நான் ஒயர் கூட பின்றேன். நீங்க என்ன பண்றீங்க? ம், நான் வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போனால்தான் தெரியுமா என்ன சமையல்னு? Okay okay. காலையில் என்ன சாப்பிட்டீங்க? எந்த ஊர் போயிருக்கீங்க? டிரைவிங் எந்த ஊர்ல இருக்கீங்க இப்போ? இன்னும் இல்லை. காலையிலேருந்து என்ன சாப்பிடலையா? சாப்பிட்டு வேலையை பாருங்கங்க. ஆ, சாப்பிடாம வண்டி ஓட்டி மயக்கம் கீது வந்தால் என்ன ஆறுது? ஆ, உடம்பையும் பார்க்கணும், வயிற்றையும் பார்க்கணும் இல்லையா? ஏன் இன்னைக்கு விரதமா? வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கீங்களோ? சொல்லுங்கங்க. யாரோ லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. சொருகிறது தாங்க, பின்னுறது கூட பின்னலாம் மாட்டேங்குது. இந்த சிவன் கண் கூட சொருகிறது எம்மட்டு கஷ்டமா இருக்குது. எப்பா என்ன செய்யறது, நாங்கள் வாங்கி வந்து வர மாட்டாங்க இப்படிலாம் சொல்லக்கூடாது இல்லையா? நீங்க விருப்பப்பட்டு தானே அந்த வேலைக்கு போனீங்க. உங்களை யாராவது நீ இந்த வேலைக்கு போய் தான் ஆகணும்னு உங்களை பிடிச்சி தள்ளினாங்களா? உங்களுக்கு டிரைவிங் பிடிச்சிருக்கு, அதனால நீங்க பண்றீங்க. ம் அதுக்கு வாங்கி வந்த வரம் அப்படின்னு சொன்னா எப்படி? அதனால தப்பு. ஒரு வேலையை பிடிச்சி செய்யும் போது அதை இது பண்ணக்கூடாது. புரிஞ்சுதா? பிடிச்சி தானே செய்றீங்க அந்த டிரைவிங் வேலையை? இல்லை உங்களை யாராவது வற்புறுத்தி நீ இதை தான் செய்யணும் அப்படின்னு யாராவது சொல்றாங்களா? ம்ஹும். அப்புறம் ஏன் நான் அங்க வாங்கி வந்த வரம் அப்படி? இல்லை இல்லை, ம் அதுங்க ஒரு மெசேஜ் வந்துச்சா, அதுக்கு போய் ரிப்ளை பண்ணிட்டேன். நம்ம பொட்டிக்கு ஆரம்பிச்சிருக்கோமா, துணியெல்லாம் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? அதில் ஒரு பொண்ணு சுடி வேணும்னு கேட்டாங்க, அதுக்கு அனுப்பிட்டு வந்தேன். அவங்க மெசேஜ் போட்டோன்னே நம்மளை ரிப்ளை பண்ணால் தானே வாங்குவாங்க. அதனால மிச்சர் சாப்பிடுங்க, சரி முறுக்கு சாப்பிடுங்க. முறுக்கு சாப்பிட்றேன். உங்களுக்கு வேணுமா? இந்தாங்க, லைவ் பார்த்துட்டு இருக்கவங்க முறுக்கு சாப்பிடுங்க. ஆறு பேர் லைவ்ல இருக்கீங்க. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Welcome to my channel. நம்ம அம்முக்குட்டி சேனல் லைவுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன்.
ஒரு லைவ்ல இருக்கவங்க மெசேஜ் பண்ணுங்க. ஒருத்தர் தான் இருக்கீங்க, பரவாயில்ல. கமெண்ட் பண்ணுங்கங்க. தீபாவளிக்கு உங்கள் வீட்டில் பலகாரம்லாம் சுட்டுட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்தாச்சா? சாப்பிட்டு முடிச்சாச்சு, இழுத்து போட்டாச்சு. அப்புறம் வேலையை பார்க்க வேண்டியதுதான். ஹாய், ஹலோ, வாங்க, வணக்கம். லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Welcome to my channel.
ஹாய், ஹலோ, வாங்க, வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க. என்னப்பா பார்க்குறீங்க ஓடிடுறீங்க, பார்க்குறீங்க ஓடிடுறீங்க. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணாதானே. இப்படி பண்ணா எப்படி? ஹாய், ஹலோ, வாங்க, வணக்கம். How are you? I am fine. நீங்கள் எப்படி இருக்கீங்க? சரவணன் தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்க. சரவணன், சரவணன் தானே பேரு? எனக்கு இங்கிலீஷே படிக்க வராது, தமிழ்லயே கமெண்ட் பண்ணுங்க. ம். ம். புரியவே இல்லைண்ணா, தமிழ்லயே கமெண்ட் பண்ணுங்க. நான் படிக்கணுமா வேண்டாமா? ம் எனக்கு புரியிற மாதிரி அனுப்புனா தானே. எனக்கு தான் இங்கிலீஷே வராதுன்னு சொல்லிட்டேன்.
துபாயில் இருந்து சரவணன். ஓகே, அப்போ பேர் கரெக்டாக படிச்சிட்டேன். இருங்க, எங்கள் அப்பா கூப்பிட்றாரு, பேசிட்டு வரேன். ஓகேங்க, பாய். அதுங்கள ஒரு வேலை வந்துச்சு, போயிட்டு வரேன். கொஞ்சம் வெளியே போகிற வேலை வந்துருச்சு அதுங்கள. Sorry, I am very very sorry Saravanan அண்ணா. இன்னைக்கு தான் மொத மொத என்னோட லைவ் வந்திருக்கு. ஏற்கனவே வந்திருக்கீங்களா இல்லை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்களா? ஆ, போயிட்டு வருகிறேன். பாய், ஷியூ, டாட்டா. ஓகே, லைவ் பார்த்து கமெண்ட் ரெண்டு பேர் தான் கமெண்ட் பண்ண, ரெண்டு பேர் தான் லைக் பண்ணியிருக்கீங்க. இப்போ வரலும் கமெண்ட் பண்ணவங்க உங்கள் எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். அடுத்த லைவ்ல சந்திப்போம். Okay, tata, bye. Live முடிக்க போகிறதா எல்லாரும் வரீங்க.